நானா உன்னை கொன்னேன்னு வச்சுக்க, இந்த நிதியாண்டின் சிறந்த கேவலமான சாவு உந்தா இருக்கும்.
உங்களுக்கு தான்.
சார், நான் இங்கே தான் பிறந்தேன். இங்கே பிறந்து ஒரு 25 வருஷம் இங்கே தான் படித்தேன். சென்னையில் கிண்டியில் பிறந்து வளர்ந்து அப்புறம் எஸ்விசியில் படித்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கனவு, ரொம்ப ஏழ்மையான ஃபேமிலியிலேருந்து பெரிய ட்ரீம் யோசித்தேன், படிக்கணும், நான் மாஸ்டர்ஸ் படிக்கணுன்ட்டு. வீட்லேயே ஃபஸ்ட் கிராஜுவேட்டு. ஸோ எனக்கு கைட் பண்ணக்கூட ஆள் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு. அந்த டைமில் இன்டர்நெட்லாம் இல்லை. 2000 டைமில் நான் 29ல் முடித்தேன். ஸோ அப்போ இன்டர்நெட்டில் ரொம்ப கம்மி, நம்ம ஃபோனில் அப்போ இதெல்லாம் கம்மி. ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்களோ அப்படி பார்த்து பண்ணேன். நல்லா படித்தேன் சார். படித்ததால் ஒரு இன்னமும் நல்லா படிக்கணும்னு ஆசை இருந்தது. பெரிய சின்ன வயசுலேருந்தே பெருசாக ரொம்ப ட்ரீம் பண்ணுவேன், அதெல்லாம் நடக்குமான்னு தெரியாது. ஆனால் படிக்கணும் படிக்கணும்னு மட்டும் ஒன்று இருந்தது. அங்கே போய் படித்தேன் சார். படிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு 9 இயர்ஸாக இருக்கேன் யூஎஸில். அப்படியே இந்த டைமில் ஃப்ரீ டைம் இருக்கும், தனியாக தான் இருப்பாங்க. சரி, சும்மா எனக்கு சின்ன வயசுலேருந்தே ரொம்ப நாள் டான்ஸ்னால் ஆசை. அப்படியே டான்ஸ் ஆடினேன். அப்படியே சும்மா அப்படியே லிரிக்ஸு ஃபன்னியாக எழுதிட்டு இருந்தேன். அப்படியே டேரக்ஷனும் இங்கேருந்து ஹெல்ப் கேட்டேன் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டலாம். அவங்கெல்லாம் சொல்லுவாங்க இங்கேருந்து ஹார்ட்லேருந்து இப்படி போகணும் அப்படி போகணுன்னுவாங்க. பட் அங்கேருந்து அவங்க சொல்லும் போது நம்ம விஷுவலாக நம்ம யோசிக்க முடியல. சரி, இவ்வளோ படிச்சிட்டோம், இதுவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், தப்பு இல்லை, தோத்தா கூட நானே அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு ட்ரை பண்ணேன் சார். அதான் பொல்லாத காதல். அதுக்கப்புறம் அப்படியே மச்சான் சாங்கும் ட்ரை பண்ணேன், டேரக்ஷன் லிரிக்ஸு அப்படியே பண்ணேன். அப்புறம் இப்போது ஹாஃப் பாட்டில் ட்ரை பண்ணேன் சார். ஸோ இதுதான் என்னோடய பாத் சார். இல்லை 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 இல்லை, விலகாதேன்னு ஃபஸ்ட்டு பிளான் பண்ணோம். பட் விலகாதேல ஆல்ரெடி நிறையா பேர் இருந்தது. அதுக்கப்புறம் அது அரை பாட்டில், ஹாஃப் பாட்டில் ஈஸியாக இருந்தது வாயில். ஸோ அதனால இதர் அரை பாட்டில் போகலாமா ஹாஃப் பாட்டில் போகலாமான்னு இது பண்ணோம். பட் ஹாஃப் பாட்டில் சூஸ் பண்ணோம் யூடியூப் சர்ச்சில் பார்த்து, அவ்வளோதானே.
பிக் பாஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, அரை பாட்டில் வேற எல்லாம் சொல்லின்னு இருப்பாங்க. அது அந்த டைட்டில் மாதிரி இருக்கு. இவங்க எப்படி செலக்ட் பண்ணீங்க நீங்க?
நான் அப்படிலாம் இல்லை, நான் எனக்கு என் ஃபேஸ் நம்ம செட் ஆகணும். நான் சில பட்ச
நிறைய விஷ பாட்டிலாம் சொல்லுவாங்க பிக் பாஸ்ல.
ஐயா, நீங்க என்ன நேரா தாக்குறீங்களா? ஐயா, அரை பாட்டில் எங்க இருக்கு, விஷ பாட்டில் எங்க இருக்கு?
பாட்டில் வருது இல்ல.
ஓ அப்படி.
இல்லை, இவங்க எல்லாம் அது விஷப்பாட்டில், அது வேற ஏதோ சீரீஸில், இவங்க இருந்த சீரீஸில் இல்லை.
என்னையே
அப்படியா? இல்லை, அவங்க செம ஸ்வீட்டு அப்படிலாம் இல்லை சார். யா, ஜஸ்ட் எனக்கு ஒரு 2 பேர் மைண்டில் இருந்தது. அதில் ரவீனை தான் நான் ஃபஸ்ட்டு காண்டாக்ட் பண்ணேன். சுரேந்தர் அண்ணன் தான் ஹெல்ப் பண்ணார். ஸோ காண்டாக்ட் பண்ணனதான் சொன்னேன்ல சார், அப்படி தான் நடந்தது. ஸோ லைக் சொன்ன டைம் லைக் லிட்ரலாக சார், ஒரு திங் அங்கே போய் கற்றுக்கிட்டேன் சார். யூஎஸில் போய்ட்டு சொன்ன டைமுக்கு போகணும், நம்ம சொன்ன கரெக்டாக. ஏன்னா நம்ம இந்தியன்ஸ் அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா ஐஎஸ்டின்றாங்க, இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைமுன்றாங்க. நம்ம ஒரு டைம் சொன்னால் இன்னொரு டைம் வருவாங்கன்றதால அது. ஸோ அந்த ஏதோ சின்ன ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் தானே நான் நம்ம அந்த வந்தோடனே செமையாக அந்த டைம்லேருந்து அவங்க அம்மா இன்றைக்கி கூட சொல்கிறாங்க காலையில் 5 o'clock like small small திங்ஸாக இருந்தால் கூட அதை நம்ம சீரியஸாக எடுத்து பண்ணணுன்றது ஒன்று இருக்குல்லண்ணா. ஸோ அது பார்க்கும்போது அவங்களோட பேஷன்லேருந்து நமக்கும் எல்லாருக்கிட்டையும் கற்றுப்போலண்ணா, அதுதாண்ணா.
இந்த மாதிரி ஆல்பம் சாங்கு, ஷார்ட் ஃபிலிம் இதெல்லாம் எடுத்தால் சினிமா வாய்ப்பு தேடி தான். நீங்கள் அந்த பிளானில் தான் இந்த மாதிரி ஆல்பம் சாங் பண்ணிட்டு இருக்கீங்க.
அண்ணா நான் அங்கே ஐடியில் ஒர்க் பண்ணுறேங்கண்ணா.
இல்லை, நான்
இல்லை இல்லை, அதுதாண்ணா. அப்படின்ற ஒரு ஆசையிலெல்லாம் பண்ணலைண்ணா. எனக்கு இது கடவுளாக அப்படியே ஒன்று வந்துச்சு. எங்கள் அப்பா ஏதோ பின்னாடி பண்ண ஒரு இந்த மியூசிக் டைரக்டர் பையனுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அந்த ஹெல்ப்பு அது அவன் எனக்கு அதுக்கப்புறம் தான் அது தெரிஞ்சுது. எங்கள் அப்பா தான் எனக்கு காலேஜ் சீட் ஏதோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ அவன் சொல்லும் போது அப்பா தான் பண்ணார் அப்படின்னும் போது எனக்கு லைக் லிட்ரலாக ஏதோ காட் பிளெஸிங் மாதிரி அவனோட சாங் என்கிட்ட வந்துச்சு. அந்த சாங்கை சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஃபஸ்ட்டெல்லாம் நம்ம மூஞ்செல்லாம் பார்ப்பாங்களா அப்படின்னு நிறைய பேர் கிண்டல்லாம் பண்ணுவாங்க. சரி, இதில் என்ன இருக்குது, நமக்கு பிடிச்சி நம்ம ஒன்று பண்ணுறோன்னா அது பரவாயில்ல. நிறைய பேர் இப்போது நெகட்டிவ் வைப்ஸ் தான் அதிகமாக வருது. ஸோ பரவாயில்ல, it's okay, like நம்ம ட்ரை தானே பண்ணுறோம், தப்பு பண்ணி கற்றுக்க தானே நான் போகிறோம். ஸோ அதை கற்றுக்கிட்டா பரவாயில்ல, அதை கிண்டல் பண்ணுறவங்க பண்ணிட்டு போட்டோம். அடுத்ததில் நான் அட்லீஸ்ட் கொஞ்சம் ப்ராக்ரஸாவது காமிக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் ப்ராக்ரஸ். ஆனால் மூவி அதெல்லாம் நான் யோசிச்சு கூட பார்க்கணும். அப்படி ஒன்று வந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன் நான்.
மூவி ஆசை இல்லைன்னா அப்போ ரவீனா கூட ஜோடி போடணுங்கிற ஆசை இல்லாமல் இந்த ஆல்பம்
அதுக்கு முன்னாடி ஒரு 2 சாங் பண்ணியிருக்கேண்ணா, அதுலேயும் ஒரு 2 பேர் இருக்காங்கண்ணா. So but yeah, I really like working with her. So கண்டிப்பாண்ணா, தேங்க்யூண்ணா.
Raveena
ஐயா நீங்களா? சரி கேளுங்க.
இப்போ என்னன்னா, bigg boss போனதுக்கு அப்புறம் நிறைய பட வாய்ப்புலாம் வந்ததுன்னு சொல்றாங்க.
ம் ம்
நீங்க ஏன் வந்து ஆல்பம் சாங்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு?
ஆக்சுவலி bigg boss முடிச்ச உடனே நான் ஜோடி தான் பண்ணேன். மூவிஸ் அது வரைக்கும் எதுவுமே கமிட் பண்ணல. அண்ட் ஆல்பம் சாங்கும் நான் வந்து இது வரைக்கும் பெருசாக எதுவுமே பண்ணது கிடையாது. ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப தெரிஞ்ச சுரேந்தர் அண்ணா வந்து சொன்னார். ஸோ அது மூலியமாக தான் எனக்கு ஈவி அவங்கள தெரியும். ஸோ தெரிஞ்சவங்க மூலியமாக வந்ததுனால ஸோ நம்பி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணது தான் இது.
சாம் சார் வந்து லவ் பிரேக் சரிங்களா?
ம்.
உங்களுக்கு நிறைய எத்தனை லவ் பிரேக்
நிறைய விஷயம். ஏன்னா நான் பலது இருந்த மாதிரி பேசுறியா? நான் என்னண்ணா எத்தனை நான் தெரியும் உனக்கு?
மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஓகே.
அவர் வந்து ஸ்டோரி சொல்லும் போது, சாங்ஸ் சொல்லும் போது என்ன தோணுச்சு உங்களுக்கு?
இல்லை, நான் ஃபஸ்ட்டு ஸ்டோரிலாம் கேட்கல. ஃபஸ்ட்டு நான் வந்து ஷூட்டிங் ஸ்பாட் போய் நடிக்கும் போது தான் எனக்கு கதையே தெரியும். ஓ, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால இது இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ எதுவுமே பிளான்டோ இதனால தான் இது பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. எல்லாம் தற்செயலாக நடந்தது, அவ்வளோதானா? ஐயோ
raveena, bigg boss போயிட்டு வந்தா நிறைய படம் வரும்னு சொல்லுவாங்களா? அது உங்களுக்கு உங்க அனுபவம் எப்படி?
சார், எனக்கு தெரியல நிறைய படங்கள் வருமா அப்படின்னு. பட் ஆனால் படங்கள் வாய்ப்புகள் வரும். அதில் வந்து எப்படி சொல்கிறது, நமக்கு அந்த கதையை பிடிச்சிருக்கா இல்லை பண்ணலாமா அப்படின்னு நம்ம பார்த்து தேர்ந்தெடுத்து பண்ணுறது தான்.
உங்களுக்கு வந்ததுதான்னு கேட்டேன்.
ஆ, வந்தது வந்தது சார். இன்னும் அப்டேட்ஸ் நிறையா வரதுக்கு இருக்குது. ஃப்யூச்சரில் கொடுப்பேன் சீக்கிரமாக.
உங்க மம்மி கிட்ட சொல்லுங்க.
எங்கள் அம்மா பாவம் விட்டுனானோ.
சரி, நான் உங்ககிட்ட கேட்கிறேன். ராபர்ட் மாஸ்டர் வந்து நான் கேள்வி கேட்கும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, bigg boss போறதே வேஸ்ட், bigg boss ஒண்ணுமே கிடையாது, தமிழ்நாட்டுக்கு எதுக்குன்னு கேட்டாரு.
ம் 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 ம்.
உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன சொல்லுங்க? bigg boss தேவையா தேவையில்லையா?
தேவையா தேவையில்லையான்னு கேட்டா
ஏன்னா அவர் சொல்லிட்டார் தெளிவாவே, ஒண்ணுமே பிரோஜனமே கிடையாதுன்ட்டார்.
ம் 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 ம்.
நாங்க தான் பிரஸ் மீட்ல கேட்டோம், அவர் சொன்ன பதில் அதுதான். சார், உங்களோட பாயிண்ட் ஆஃப்ல bigg boss இந்த தமிழ்நாட்டுக்கு அவசியமா இல்லையா? ஏன்னா நான் அதுவும் கேட்டேன். ஏன்னா ஆண்டவர் பண்றாரு, கமலஹாசன் பண்றாரு, அதை வந்து நீங்க வந்து ஒரு கேள்விக்குறியா ஒரு வார்த்தையை வைக்கிறீங்களா சார் சொல்லும்போது, கரெக்ட் தான் சார், தேவை கிடையாது சார்னு சொன்னாங்க. அதனால தான் கேட்கிறேன்.
தேவையா தேவை கிடையாதான்றது வந்து எப்படி நான் சொல்ல முடியாது. பார்க்குற மக்கள் தான் அதை டிசைட் பண்ணும், அவங்களுக்கு அந்த ஷோ தேவையா தேவையில்லையான்னு.
இல்ல, அப்படி இல்ல, உங்களுக்கு அவசியமா அவசியம் இல்லைன்னு கேட்கிறேன் நான்.
என் லைஃபுக்கு அது அவசியமா?
ஆமா.
ஒரு ஷோ நான் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அது எனக்கு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்கிறது வந்து தப்பாக இருக்கும். பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு அது அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தா அது வேறு விஷயம். ஆஃப்கோர்ஸ் பிக் பாஸ்னால நிறைய பேருக்கு என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ தேவை தான் கண்டிப்பாக.
சார், ஆல்பம் சாங்கை பொறுத்த வரைக்கும் லவ் மட்டும்தான் இருக்கு, வேற லவ் போர்ஷன் மட்டும்தான் இருக்கு.
ஐயா ஐயோ, இங்கேருந்து
எத்தனையோ ஆல்பம் சாங்ல ஒரு ஸ்டோரி ஆஃப் கண்டென்ட் இருக்கும். ஆனா நம்ம ஊர்ல மட்டும்தான் ஹீரோ ஹீரோயினுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணியே வந்து லவ் ஒரு மேட்டரை ஃபோக்கஸ் பண்ணியே வைக்கிறாங்க. எவ்வளவோ இது விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாமே சார்.
நான் ஆக்சுவலாக செம ஐடியாண்ணா. இது நீங்கள் சொன்னதே வெரி நல்ல செம கொஸ்டின்ண்ணா. மேபி ஃப்யூச்சரில் அது மாதிரி கண்டிப்பாக எனக்கு பண்ணணும் ஒரு சாங் இருக்குண்ணா. லைக் ஃபுட்டை பேஸ் பண்ணி ஒன்று பண்ணணுன்ட்டு நானும் என் friend Sudarshan, Burma movie music director கூட அது ஒரு டாக் போயிட்டுருக்குண்ணா. நாங்கள் ஒரு சாங் அது மாதிரி பண்ணணும்னு ஒரு ஐடியா இருக்குண்ணா. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் அது மாதிரி ஒன்று பண்ணுறேண்ணா.
இது ஹாஃப் பாட்டில்ங்கிற டைட்டில் கூட ஃபுட்டு தான்.
சொல்லுங்கண்ணா. நீங்கள் தானே பேசுகிறீங்க? ஆ, okay okay. ஆமாண்ணா ஆமாண்ணா.
அதை வந்து பார்த்தோம்னா எக்ஸ்ட்ரீம் லெவல் கூட ரீல்ஸ் போடுறாங்க.
ஓகேண்ணா.
உங்களை பொறுத்த வரைக்கும் இதை எப்படி நீங்க பாக்குறீங்க? ஆபாசமான ரீல்ஸ் இருக்குல்ல, எக்ஸ்ட்ரீம் லெவல் கூட இது பண்றாங்க.
ஓகே ஓகே. ம் ம் ம்
ஹீரோயின்ஸா இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசர்ஸா இருக்கட்டும்.
ம் ம் ம்.
ஸோ உங்களோட பார்வையில இதை எப்படி பாக்குறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் ரீல்ஸ் ஒரு என்டர்டெயின்மெண்ட் தான். எல்லா பிளாட்ஃபார்முமே வந்து நம்ம யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணோன்னா அது அதோட குட் சைட் பார்க்க முடியும். ஸோ அதுதான், கரெக்டாக யூஸ் பண்ணால் அதில் நிறைய நல்ல விஷயம் இருக்குது. அது தப்பாக யூஸ் பண்ணால் அது தப்பாக தான் போய் சேரும். ஸோ இருக்கிற பிளாட்ஃபார்மை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணணும் அப்படின்றது தான் என்னோட கருத்து.
அதே மாதிரி நிறைகுடம் தழும்பாது.
உங்களுக்கு ஈவி தான் ரொம்ப பிடிக்குமா?
இல்லை இல்லை, அதான் உங்களுக்கு மோகன் கேட்டு. நிறைகுடம் தழும்பாது அப்படிம்பாங்க. அரை குடம் தழும்பும், அரை பாட்டிலும் தழும்பும். அதை ஏதாவது ஒன்று ஊற்றி தான் ஃபுல்லாக்குன்னா தழும்பாமல் இருக்கும். என்ன ஊற்றிருக்கீங்க? காதல் மட்டும்தான்? அவங்க கேட்ட மாதிரி காதல் மட்டும்தானா, இல்லை வேற ஏதாவது?
என்ன ஊற்றிருக்கீங்க நீங்கள் சொல்லுங்க.
நான் பயங்கரமாக கேட்குறீங்கண்ணா. இல்லை, நான் பயங்கரமாக கேட்டிருக்கீங்க. ஒன்றும் இல்லைண்ணா, சும்மா எக்ஸ்பெரிமெண்ட் தானா. அதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிற மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் அன்பு நீங்கள் உள்ளே ஊற்றி வெளியே எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். தேங்க்ஸ்ண்ணா.
அவங்க நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ஊற்றிருக்கேன். அதாவது அவர் டான்ஸ்
ஐயோ,
இல்லை, ஏன்னா
ஆனால் அவங்கெல்லாம் ஆனால் சீனியர் ஆர்டிஸ்ட்ண்ணா அவங்க. இல்லை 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 இல்லை, எனக்கு இல்லை, என் கூட நான் கம்பேர் பண்ணும்போது நான் நீங்கள் தப்பாக புரிஞ்சுங்க. என் கூட, ஏன்னா எனக்கு அவ்வளோ நாலேஜே இல்லை. நான் அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன் ஓப்பனாக. ஸோ என் கூட நான் அவங்க ஒர்க் பண்ணும்போது எல்லாமே ஒரு டேக் ரெண்டு டேக் தானே ஆச்சு. ரொம்ப அவங்க சொன்ன மாதிரி ஹாஃப் அ டேயில் முடிச்சோன்னா. ஸோ அப்போ நீங்கள் பார்த்துக்கலாம்ல எவ்வளோ ஒர்க் அவங்க பேஷனாக பண்ணாங்கன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அதான்.
அப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க ஃபுல் பாட்டில், நீங்கள் ஹாஃப் பாட்டில்.
எக்ஸாக்ட்லிண்ணா, அது தப்பே இல்லைண்ணா. ஏன்னா அக்செப்ட் பண்ணிக்கலண்ணா. நமக்கு எது வரும் எது வராது, அண்ட் ஆல்சோ எது இம்ப்ரூவ் பண்ணுறோன்றது நம்ம அக்செப்ட் பண்ணிட்டாவே லைஃப்பில் நிறையா டெஃபினட்டாக அவங்க.
எலினா, உங்க ஃபியூச்சர் ஐடியா என்ன? இந்த மாதிரி இதெல்லாம் வர்றீங்க, ஃபியூச்சர்ல என்ன பண்ணலாம்? ஏதோ மியூசிக் டைரக்டர் வரணும் ஆசைப்படுறீங்களா? மியூசிக் டைரக்டர்
ஆனால் சின்ன வயசில் ரொம்ப நான் இதெல்லாம் ஆசை. நான் நம்ம கில்லி கோலி விளையாடிட்டு லைஃப்பில் ஒரு மூவி போகிறதுக்கே கஷ்டப்பட்ட பையனா, நம்ம போய் பார்த்துட்டு இது மாதிரிலாம் பண்ணணுன்ட்டு ஒரு பேஷன் இருக்கும் இல்லைண்ணா, அது மாதிரி பண்ணணும்னு பண்ணிகிட்டு இருக்கேண்ணா. அது எங்கே கூட்டிகிட்டு போகும்னு தெரியலண்ணா.
உங்க மைண்ட்ல ஒரு ஐடியா இருக்கும்ல,
நான் பண்ணணுன்ட்டு எதனா அட்லீஸ்ட் இது மாதிரி எதனா ஒன்று பண்ணணுன்றது ஒரு ஆசை.
அதான் எதை மாதிரி?
இது மாதிரி ஆல்பம் சாங்ஸே பண்ணிகிட்டு இருக்க போகிறேன். அண்ட் ஃப்யூச்சரில் இன்கேஸ் எனி மூவிஸ் வந்தால் ஐல் ட்ரைண்ணா.
அதான் கேட்குறேன்.
கண்டிப்பாக நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவேன் நான் மூவி வந்துச்சுண்ணா. அண்ணா அப்புறம் நான் என்னோட கொரியோகிராஃபருக்கு மட்டும் thanks சொல்லிடுறேன், சாரி. ஏன்னா அந்த மனுஷன் வந்து like I know him like for around like 15 years. எதுவுமே யார்கிட்டயும் எதுவும் எதிர்பார்க்காம செம்ம டேலண்ட் இருக்குது. அவர் லைஃப்பில் கண்டிப்பாக முன்னேறணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. அது நான் மறந்துட்டேன். அவர் பேர் மணி மான்சி. ரொம்ப thank you மணி. எப்பயுமே நான் எந்த டைம்லேயும் உங்கள் தம்பியாக அவங்க கூட எல்லாத்துலேயும் இருப்பேன். ஸோ அதை மட்டும் I just want say here. Hi Renu.
உங்க கூட டான்ஸ் ஆடுனாங்களா, அவங்களாம் உங்க கூட ஒர்க் பண்ணுறது?
எங்கள் டான்ஸ் ஸ்கூல் இருக்குது நாங்கள் யூஎஸில் ஸ்டூடெண்ட்ஸ்.
டிடபிள்யூசி ஸ்டார்ட் ஆகும்போது கோமாளி மாதிரி எதிர்பார்த்தோம்.
ஆக்சுவலி திருப்பி அம்மா வந்துட்டு சொல்ல மறந்துட்டேன், கால் பண்ணியிருந்தாங்க. ஒரு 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 எபிசோட் கூப்பிட்டாங்க. அப்போ தான் அந்த ஃபினாலே போயிட்டு இருந்துச்சு, ஜோடி are you ready இது. ஸோ அதனால போக முடியல. ஸோ எனக்கு தெரிஞ்சு திருப்பி போவேனான்னு தெரியல, ஏன்னா எனக்கு நகைச்சுவை வர மாட்டேங்குது, அதை மறைச்சு பிரயோஜனம் இல்லை. ஸோ அதனால அவ்வளோ நல்ல நல்ல டேலண்டடான கோமாளிகள் இருக்கும்போது நான் எதுக்கு சும்மா அங்கே சுற்றிட்டு இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ சாமி அண்ணா, கோமாளியாவே வழி இல்லையா, இதில் குக்கா வேலையா?
குக்கா போகலாமே.
விஜய் சார் பையனோட இயக்கத்துல வந்து நீங்க ஹீரோயினா பண்ண போறீங்க, ஒரு இன்டர்வியூல ஏதோ சொன்ன மாதிரி.
ஆ ஐயா, அந்த இன்டர்வியூவை நல்லா போட்டு பாருங்க. நீ ஃப்யூச்சரில் ஹீரோயினா நடித்தா யார் கூடமா நடிப்பேன்னு கேட்டாங்க. எனக்கு தளபதி அவர்கள் கூட நடிக்கணும்னு ஆசை, ஆனால் அவர் கூடலாம் நடிக்க முடியுமா தெரியல, அட்லீஸ்ட் அவர் பையன் கூடயாவது நடிக்க முடியுமான்னு பார்ப்போம் அப்படின்னு தான் நான் சொன்னேன். தயவுசெய்து போய் பாருங்க அதை திருப்பி.